அண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து திருக்கச்சூர்லேயே வந்து கச்சபேஸ்வரர் சன்னதியும் இருக்குது, மருந்தீஸ்வரர் சன்னதியும் இருக்குது. ஸோ அதை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா.
மலை மருந்தீஸ்வரர் பேர், ஔஷதகிரீஸ்வரன் பேர். சமஸ்கிருதத்தில் ஔஷதம், தமிழில் மருந்தீஸ்வரர். அம்பாள் அங்கே அந்தகாரண நிவாரணி, இருள்நீக்கி அம்பான் பேர். அது அஸ்வினி தேவர்கள் பூஜை பண்ண ஸ்தலம். அதான் இந்திரனுக்கு வியாதி ஏற்பட்டு அஸ்வினி தேவர்கள் அந்த ஈஸ்வரனை பூஜை பண்ணி அந்த மலையிலேருந்து சஞ்சீவி மூலிகை, அதாவது பலை அதிபலைன்ற சஞ்சீவி மூலிகை எடுத்துட்டு போய் இந்திரனை வியாதி குணமாக்கல் அங்கே சுவாமிக்கு ஔஷதகிரீஸ்வரன். அந்த மூலிகை இருக்க இடத்தை அம்பாள் காட்டினாங்க. அந்தகாரம் அதாவது இருளை போக்குறதுனால அம்பாளுக்கு இருள்நீக்கி அம்பாள் பேர். அங்கே சுவாமி அம்பாள் ரெண்டும் மேற்க பார்த்த சன்னதி, மலையில் மேற்க பார்த்த சன்னதி தரிசனம் பண்ணால் மோட்சம் கிடைக்கும்னு ஒரு உண்டு. அதே மாதிரி அந்த மலையை கிரிவலம் வர்றது விசேஷம். அந்த மலையில் இருக்க மூலிகை ஆற்று போட்டால் உடம்புல இருக்க வியாதிகளாம் தீர்க்கக்கூடியது. அங்கே சண்டிகேஸ்வர் சதுர்முகமாக இருப்பார், நான்கு முகத்தோடு இருப்பார். பிரம்ம சண்டிகேஸ்வரன் பேர். அவருக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு தேன் அபிஷேகம் பண்ணால் உடம்பு சம்மந்தப்பட்ட தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளாம் தீர்க்கக்கூடியது. சுவாமிக்கு ப நாற்பத்தெட்டு நாள் பச்சை கற்பூர அபிஷேகம்னா இதய சம்பந்தப்பட்ட வியாதி, கல்லீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகளாம் தீர்க்கக்கூடியது. அங்கே மண்ணே வந்து மருந்து, மண்ணே மருந்து, மலையே மருந்து ராமலிங்கர் பாடுறார். ஆனால் அந்த மாலையே மருந்தை உள்ளுக்கு சாப்பிடலாம். மனுஷாளுக்குள்ள சகல ஜீவராசியும் அங்கே மண்ணே மருந்து. விசேஷமான ஸ்தலம். ஒவ்வொரு போரும் நிறைய பேர் கிரி வாசனம். அங்கே சுவாமி அம்பாள் ரெண்டுமே மேற்க பார்த்த சன்னதி கல்யாண கோலத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அங்கே விசேஷமானது சரஸ்வரஸ்தம், ஆலம், பலாமரம் தீர்த்தம், ஔஷத தீர்த்தம்.
தேங்க்யூண்ணா.
சுந்தரரும் பாடப்பட்டு வைப்பு தளத்தில் வரும்.
ஓகே, தேங்க்யூண்ணா. சிவாய நம.